ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து 26/7/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் மிதுன ராசியில் கிட்டத்தட்ட 26 நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில் புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம், துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில 26 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். 26/7/2025 முதல் 31/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 1/8/2025 முதல் 11/8/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் 26 நாட்கள் மிதுன ராசியில். அடுத்தபடியாக நீங்கள் வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம் தான். டியூவல் ரோல் எப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் உங்களுக்கு கொஞ்சம் எப்படின்னா உங்களோட ராசிநாதன் அவர் தான், அதே சமயம் அஷ்டமாதிபதி. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் எதுக்குன்னா, எந்த சிற்றின்பமும் அதிக அளவில் போனாலே கஷ்டங்கள். கரெக்டாக எதுவுமே அமிர்தமும் நஞ்சுங்கிறாங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அமிர்தம்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அமிர்தம் கிடைச்சாலே பெரிய விஷயம். அந்த அமுதே கொஞ்சம் அதிகமாச்சுனாலே வந்து நஞ்சு, நஞ்சுனா விஷம், விஷம்ங்கிற. இந்த சுக்கிர பகவானுக்கு ராசிநாதன் சந்தோஷம், சந்தோஷம். எப்பவுமே துலாம் ராசி என்பவர்கள் சந்தோஷத்தை விரும்புபவர்கள். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நம்மளும் சந்தோஷமா இருக்கணும், ரொம்ப ஜாலியாக இருக்கணும் எல்லாரும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. அனாவசியமாக சண்டைக்கு போக மாட்டீங்க. இந்த ரிஷபராசி என்பவர்கள் மாதிரி தான் அனாவசியமாக சண்டைக்கு போக மாட்டீங்க, விலகிடுவீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதினாலே ஆயுள் ஸ்தானத்து அதிபதி, 8ஆம் இடத்து அதிபதி, மறைவு ஸ்தானத்து அதிபதி. என்ன வியாதிகளை கொடுப்பார்.
அப்ப வியாதி வராம எப்படி பண்ணணுங்கிறத நீங்க யோசிக்கணும். அப்படி பண்ணினாலே உங்களுக்கு வெற்றி. அது நீங்க யோசிப்பீங்க. எப்படின்னா, எப்படி வந்தாலும் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணினா கூட உங்களுக்கு கண் ஒளி வரணும் அப்படின்னு பண்ணுவீங்க. இப்போ ஒரு வியாதி வந்துடுச்சு, அதை எப்படி சொஸ்தமாக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துப்பீங்க. ஏன்னா நீங்க நியாயவான், தர்மவான். உங்க ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். ஸோ சனி வந்து உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு பாதங்களை கொடுக்க மாட்டார், ஆனால் பாடங்களை கொடுப்பார். எப்போவுமே சனி தசை வந்தாலும் சரி, சனி 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல இருந்தாலும் கொஞ்சம் சில பாடங்களை கொடுப்பார், அவ்வளோதான். ஆனாலும் நீங்கள் நியாயவான். அதுக்காக தான் அந்த சின்னம் பார்த்தீங்கன்னா தராசு நியாயமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். தராசு வந்து ஒரு பக்கம் இறங்கினாலே தப்பு. அந்த மாதிரி அந்த வகையில் 1, 8 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் உங்களோட அஷ்டம ராசியில மறைந்து சில நன்மைகளை கொடுத்தார். இல்லைன்னே சொல்ல முடியாது. அதெல்லாம் சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு முன்னேற்றம், பெரிய அளவில் இல்லை, அதையும் நான் சொல்கிறேன் பாருங்க, பெரிய அளவில் இல்லை, பெரிய மாற்றங்கள். ஒரு நல்ல நிறைய ஒரு வருமானம் வந்ததுங்க, அதை கொண்டு போய் அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேங்க, இப்போ தான் ஒரு அமௌண்ட் வந்தது, நானே எதிர்பார்க்கல, அதை கொண்டு போய் நான் ஒரு 10 பவுன் நகை வாங்கிட்டேன், அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு இல்லை. அதுவும் உண்மை, நான் அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. ஆனால் உங்களது ஜீவனம் விருத்தி அடைஞ்சது, சில பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சது, சில முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சது, மனசுல இருந்த வேதனைகள் கொஞ்சம் குறைஞ்சது, உடல் ஆரோக்கியம் நல்லபடியா ஆச்சு, எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த வகையில் இந்த அஷ்டம ராசியை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ எங்க வர்றாருன்னா பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 9ஆம் இடத்துக்கு வந்து குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை கொடுக்குறாரு. ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியம்னாலே பாக்கியம் தாங்க. பாக்கியம்னாலே அனுபவிக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், பவர், தொழில் வியாபாரம் சிறப்பான ஒரு முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அதேமாரி குடும்பத்தில் என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் பூர்த்தி பண்ணுவீங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் ஒரு திலையான ஒரு இது இருக்கும். உங்களுக்கு எப்படின்னா பார்ட்னர்ஷிப் ஓரளவுக்கு ஒத்து வரும். ஆனால் ப்ரொப்ரைட்டர்ஷிப் அப்படிங்கும்போது ஜாக்கிரதையாக செய்யணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஜாலி, சந்தோஷம், இதுக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுற அப்படாடே அப்படிங்கிற மாதிரி. அதை தான் ப்ரொப்ரைட்டர்ஷிப் அப்படின்னா யோசிக்கணும், யோசித்து பண்ணணும். அந்த இடத்துல நீங்கள் வாழ்க்கை துணையோட ஆலோசனையை கேட்கணும், இல்லை உங்களோட நண்பர்கள் ஆலோசனை, அந்த மாதிரிலாம் இருக்கணும். இருந்தால் தான் நல்லது. அந்த வகையில் உங்களுக்கு பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பினை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். 26/7/2025 முதல் 31/7/2025 2, 7 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் டிராவல் பண்றார் இந்த சுக்கிர பகவான். தனவரவு கண்டிப்பாக இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் தனவரவு இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறாலோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதேமாரி தொழில் வியாபாரத்தில் நண்பர்கள் ஆதரவு இருக்குது. ரொம்ப நண்பர்கள் வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு எப்போவுமே நண்பர்கள் வந்து குழு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நல்ல நண்பர்களை தான் நீங்கள் வச்சுப்பீங்க. செலக்டிவ் மெம்பர்ஸ் அங்கே பாருங்க, அந்த மாதிரி செலக்டிவ் ஃப்ரெண்ட்ஷிப் தான் வச்சுப்பீங்க. மற்றெல்லாம் கட் பண்ணி விட்ருவீங்க. வேண்டாம் அப்படின்னா டக்கு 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 கட் பண்ணி விட்ருவீங்க. அந்த வகையில் நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பால்யகால சிநேகிதர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க.
உத்தியோகத்தில் சக நண்பர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் மாற்றங்களே இல்லை, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் தான் உங்களுக்கு கிடைக்கும். 1/8/2025 முதல் 11/8/2025 ராகுவின் திருவாதிரை நட்சத்திரக்கால வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்குங்க. அது என்ன மாற்றம் அப்படின்னா, ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சொத்து சுகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒன்று வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒன்று வாங்கணும், ஒரு பொருள் வாங்கி வச்சிடணும். ஒரு கிராம் காயினோ இல்லை 2 கிராம் காயினோ இல்லை காசுக்கேற்ற மாதிரி அந்த சொல்லுவாங்களே, பணியாரம் வந்து எப்படிப்பா விலை, காசுக்கேற்ற பணியாரங்க அப்படிமா, அது மாதிரி காசுக்கேற்ற வேலைகளை நீங்கள் செய்வீங்க இந்த காலகட்டம். ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டம், கற்பனை, அற்புதமான ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 12/8/2025 முதல் 20/8/2025 3, 6 கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான திருப்பங்கள் ஏற்படும். அதுமாதிரி இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. பகைமை ஒழியும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் சிறப்பான ஒரு சூழ்நிலை. கடன் சுமை கண்டிப்பாக குறையும். நான் சொன்னேன்ல வருமானம் வரும்னு, ஒன்று கடன் இருந்ததுன்னா அதை அடைச்சிருவீங்க, அதுவே பெரிய பாக்கியம். எப்போவுமே கடன் ஒழிஞ்சிடுத்துனாலே நிம்மதிங்க. கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு வாசனம். ஏன்னா கடன்கிறது பெரிய வியாதி. அந்த கடன் இருந்தாலே மனசுல ஒரு நிம்மதியே இருக்காதுங்க, டென்ஷன் தான் இருக்கும். அதனாலே வியாதி வரும். வியாதி வந்தாலே அந்த மருத்துவம், உடனே உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு. உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சுனாலே எல்லாம் போச்சு. அதனால தான் கடனை அடைச்சிருங்க, அடைச்சிருவீங்க. அதுமாதிரி இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஆக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் தான். ஏன்னா அம்பாள் வழிபாடு தான், மகாலட்சுமி தான். மகாலட்சுமியை எந்த ரூபத்திலையும் நீங்கள் வழிபாடு பண்ணணும். வித்யாலட்சுமி, வரலட்சுமி, ஏதோ எந்த லட்சுமியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுப்பார். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்தே. இது எல்லாம் அந்த ரிஷபராசி என்பவர்களும் துலாம் ராசி என்பவர்களும் சொல்லிகிட்டே இருக்க வேண்டிய ஒரு ஸ்லோகம் இதுதான். ஏன்னா மகாலட்சுமியோட கடைக்கண் உங்கள் மேலே விழுந்துட்டே இருந்தால் தானே பணவரவு கண்டிப்பாக இருக்கும். பணவரவு இருந்தாலே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். சுக்கிர பகவானோட அருள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். சுக்கிர பகவானோட அருள் இருந்தாலே சிற்றின்ப விஷயங்கள்லாம் முடிஞ்சிடும். சிற்றின்பம்ங்கிறது உங்களோட அன்றாட தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பாக்கியஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குருச்சுக்கிர யோகத்தை பரிபூரணமாக வழங்கி உங்கள் வாழ்க்கை தரத்தினை உயர்த்துவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.